லோத்து. ஆனா ஆபிரகாம் கூட தான் பயணித்தான். தேவனை பற்றி கொஞ்சம் தெரியும். ஆனா சொல்ற அவனுக்கு உலகம் தான் பெருசா தெரிஞ்சது, காசு பணம் தான் பெருசா தெரிஞ்சதே தவிர தேவன் பெருசா என்ன செய்யலைங்க, தெரியல சோத்திரம் லோத்துவுக்கு. ஆனா ஆபிரகாம் அப்படி அல்ல. சோத்திரம். அப்போஸ்தலர் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் பாருங்க. அப்போஸ்தலர் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அதற்கு அவன், சகோதரரே, பிதாக்களை கேளுங்கள், நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் காரானூரிலே குடியிருக்கிறதற்கு முன்னமே மெசொப்பொத்தாமியா நாட்டிலே இருக்கும்போது மகிமையின் தேவன் அவனுக்கு தரிசனமானார். ஆமா, நீங்க திரும்ப திரும்ப வாசிக்க முடியும் இந்த வார்த்தையை. பின்னும் கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமானார். மீண்டும் ஒரு விஷயம், ஆபிரகாமுக்கு கர்த்தர் தரிசனமானார் அப்படின்ற வார்த்தையை தேவன் அடிக்கடி ஆபிரகாமை தேடி வருகிறார். ஏன் தேடி வந்தார் தெரியுமா? ஆபிரகாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுகிறார். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தரை ஆராதிக்கிறார், பலி செலுத்துகிறார், கர்த்தரை நினைக்கிறார். ஆகவே கர்த்தர் அவரை தேடி என்ன செய்கிறார்? வருகிறார். வேதம் சொல்லுகிறது, நாம் கர்த்தரோடு இருந்தா அவர் நம்மோடு இருப்பார். ஆமென் சொல்லுங்க. நாம் அவரை மறந்தால், நாம் அவரை விட்டுவிட்டால் அவரும் நம்மை விட்டு விடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ நாம யோசிக்கிறோம், நாம ஆபிரகாமை போல கர்த்தரை நினைக்கிறோமா, கர்த்தரை தேடுகிறோமா? தேவனை பற்றின தரிசனம், தேவன் எப்படிப்பட்டவர் ஆபிரகாமுக்கு தெரியும், என் தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் என்று. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு தெரியும் என் தேவைகளை எல்லாம் அவர் சந்திக்க வல்லவர் என்று. அதனாலதான் யெகோவா ஈரே அப்படின்ற பெயரை என்ன செய்கிறார் ஆபிரகாம் தேவனுக்கு சூட்டுகிறார். அந்த ஆபிரகாமுக்கு தெரியும், என் சாராளை பார்வோன் தூக்கிட்டு போயிட்டான். ஆனா தெரியும், என் மனைவியை கர்த்தர் தொடவிட மாட்டார், என் தேவன் என்னைய என் குடும்பத்தை பாதுகாக்க வல்லவர் என்று. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. தேவனை சரியாக கர்த்தர் யாரு, என் தேவன் யாரு, அவருக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, நான் எப்படி வாழணும் அப்படின்னு ஆபிரகாமுக்கு நல்லாவே தெரியும், தெரியும், தெரியும். அதை தான் பிள்ளைக்கு என்ன செய்தார்? சொல்லி கொடுத்தார், கற்றுக் கொடுத்தார். ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாம அப்படி இருக்கிறோமா? லோத்துக்கு இதை பற்றி ஒண்ணுமே தெரியாது, தேவனை பற்றி தெரியாது, அவருடைய கற்பனைகள் அவருடைய கட்டளைகள் தெரியாது, அவருடைய வழிகள் தெரியாது. பிறந்துட்டோம், சம்பாத்தியம் பண்ணுவோம், சாப்பிடுவோம், தூங்கி எந்திரிப்போம் அப்படின்னு வாழ்ந்தவர் தான் யாரு? லோத்து. அதனாலதான் தரிசாய் போன குடும்பம், தரிசா போன தலைமுறை. கர்த்தர்.